ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தை. ஸோ சந்தைக்கு காய்கறி வாங்க போகிறேன். வாங்க பார்க்கலாம் நம்ம சந்தை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம வீட்டிலேருந்து சந்தைக்கு போகிற பாதை. இங்கே ஒருத்தரை காட்டுறேன் பாருங்கள். இவர் தான் வந்து என் ஒய்ஃபு பயப்படுற ஒரே ஆள். அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அதே காரணம் வச்சு அவங்க இப்போ கடைக்கு எங்கேயுமே வெளியே போகிறதில்ல. இப்போ என்னையே அங்கேருந்து சந்தைக்கு போக வச்சுட்டாங்க. இதான் நம்ம சந்தை. ஸோ கை சரியாக எடுக்க முடியல. கையை கேமரா வச்சு கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை எடுக்கும்போது கொஞ்சம் எடுக்கிறேன். கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு கேமரா எடுக்கிறதுக்கு. அதனால தான் கொஞ்சம் கை தெரியுது. இது என்னென்ன காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்கன்னா, கேரட்டு, பீட்ரூட்டு, அரசாணிக்காய், இது வந்து 3 குழந்தைக்கு கொடுக்குறக்கு. அப்புறம் கத்திரிக்காய், பாவக்காய் வாங்க சொன்னாங்க, முள்ளங்கி இதெல்லாம் வாங்க சொன்னாங்க. இது நம்ம வாங்கின காய்கறிகள். இது வந்து கேரட் வந்து 20 ரூபா, பீட்ரூட் 20, எல்லாம் கூறு தான். கத்திரிக்காய் 20, கொத்தமல்லி கட்டு 10 ரூபா, முள்ளங்கி 10 ரூபா, அரசாணிக்காய் வந்து 20 ரூபா, வாழைப்பழம் வந்து 30 ரூபா. இது வந்து நாங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு 5 பழம் வாங்கினாவே 30 ரூபாய் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு ஒரு 12-15 பழம் இருக்குது. அது 30 ரூபா கணக்கு. ஸோ இது வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பழம் பாருங்கள், எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள் 30 ரூபாய்க்கு. உங்கள் ஊரில் இதே ரேட்டாக என்னங்கிறது சொல்லுங்கள். இது வந்து கோயம்புத்தூரில் இந்த ரேட்டு. ஒரு பழம் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் சந்தையில் வந்து என்ன எவ்வளோ ரேட்டு, இது ரேட்டு கரெக்டாக அப்படின்னு சொல்லுங்கள். நான் காய்கறி வந்து கொஞ்சம் தான் வாங்கினேன். பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. காய்கறி வந்து இந்த வாரம் கொஞ்சம் தான் வாங்கினேன். அடுத்த வாரம் இன்னும் வாங்கும்போது நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம சர்வீஸ் வந்து டிவியில் புதுப்படம் பார்த்துட்ருக்காரு. சூரியவம்சம் போட்டிருக்காங்க. டெய்லியும் போட்டுடுறாங்க சூரியவம்சம், வானத்தை போல் மாறி மாறி. ஒய்ஃபெல்லாம் வந்து இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம். Okay friends, bye.